ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமன் பக்தி துதி. ஜெய ஜெய ராமா ஜெய ராமா ஜெயமே தந்திடும் ரகுராமா, ரகுகுல திலகா ஸ்ரீராமா, கோசலை தந்த கோதண்ட ராமா, தந்தை சொல் காத்த தசரத ராமா, கானகம் நடந்தாய் ராஜா ராமா, ஜனகர் கண்ட ஜானகி ராமா, சீதையை மணந்த சீதாராமா, அனுமனை அணைத்த அயோத்தி ராமா, ஆதவன் துதி செய்த ஆனந்த ராமா, கடும் பகை அழித்த கல்யாண ராமா, பாபம் போக்கிடும் பட்டாபிராமா, அன்பர்கள் மகிழும் அற்புத ராமா, இகபர சுகம் அளிக்கும் இனிய ராமா, அகிலம் காக்கும் ஆத்மா ராமா, ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா, ஜெயமே தந்திடும் ரகுராமா. அநாத ரக்ஷக ராம் ராம் ராம், ஆபத் பாந்தவ ராம் ராம் ராம், மைதிலி நந்தன ராம் ராம் ராம், மாருதி வந்தித ராம் ராம் ராம், ராம ராம ராம் ராம் ராம், ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.